Hello friends, welcome back to Yehovah Facts and Vlogs Tamil. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் இன்னைக்கு vlogging kit, யூடியூபர்ஸ்க்கான vlogging kit, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணதில் லோவஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த AY49 இந்த ஒரு vlogging kit வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லேயும் சரி, குவாலிட்டிலையும் சரி, இந்த இருக்கிற ப்ராடக்ட்ஸ்லையும் சரி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ரிசர்ச் பண்ணி இதை கண்டுபிடிச்சோம். தென் இதோட ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன். என்னோட யூடியூபர் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தென் இதோட ரிவ்யூ பார்ப்போம், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா AY49 யூடியூபர்ஸ்க்கான vlogging kit. இது ஒரு சைனா ப்ராடக்ட் தான். ஏற்கனவே நம்ம K8 wireless external mic, அதாவது யூடியூபர்ஸ்க்கான வயர்லெஸ் எக்ஸ்டர்னல் மைக்கு சீப்பானதை நம்ம போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்குறோன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். தென் இப்போ K8 video making kit அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குன்னா கிம்பிள் ட்ரைபாட் இருக்குது, LED flash, ஒரு மைக்ரோஃபோன் ஹோல்டர் ஒன்று, ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அப்ளிகேஷன் சென்ஸ், ஓகே. சைடில் வீடியோ மேக்கிங் கிட்டுன்னு போட்டிருக்காங்க. இதில் ஓகே, எப்படி எப்படி கனெக்ட் பண்ணுறது, எத்தனை இன்ச்சில் ஸ்க்ரூ கொடுத்துருக்கு, எல்லாம் கொடுத்துருக்காங்க. LED top inference, okay, என்னென்ன இருக்குது, ப்ராடக்ட் பேராமீட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் அதே தான் கொடுத்துருக்கு. சரி, ஓகே, நம்மளோட வீடியோ மேக்கிங் கிட்டை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். வா, நம்மளோட வீடியோ மேக்கிங்க்கான கிட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். அதில் இருக்கிறது எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறேன். ஓகே ஓகே, கிம்பிள் இருக்குது, மைக் இருக்குது, LED இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகே, எல்லாத்தையும் வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுதான் நம்மளுக்கான LED. இது என்னது பின்னாடி? ஓகே, பேட்ரி போடுறதுக்கான ஹோல் கொடுத்துருக்காங்க. பேட்ரி போடுறதுக்கான ஹோல்டு, ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான button. Okay, very good. Next என்ன இருக்குது? Next mic. இதில் கீழே ஸ்க்ரூ ஹோல்டரு, இது எதுக்குன்னு தெரியலையே, சரி பார்ப்போம். தென் வெல் மைக்குக்கு ஒரு ஃபோம் கவர் ஒன்று போட்டிருக்காங்க. கவர் கழட்டி பார்ப்போம். நம்ம தான் எல்லாத்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாளாச்சே.
ஓகே, மைக்ரோஃபோன். ஓ, இது மைக்ரோஃபோன் மாட்டுறதுக்கான வயர்னு நினைக்கிறேன். சரி, பரவாயில்ல. தென் ரிமோட். ஓ, ஆன் பண்ணுறதுக்கான பட்டனா? ஐ, ஏதோ லைட் எரியுங்க. ஆ சரி, ஓகே, ரிமோட் ஒர்க் ஆகுது. இதில் பேட்டரியோடு சேர்த்து கொடுத்துருக்காங்களே, பரவாயில்ல ரிமோட்டு. தென் இதுதான் முக்கியமானது, ட்ரைபாடு மாட்டுறதுக்கு, ட்ரைபாடில் மொபைலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஃபிக்ஸர். இவர் தான். இவர் இல்லைன்னா ட்ரைபாடு கிம்பிள் எதுவுமே கிடையாது. இவர் இல்லைன்னா மொத்தமாகவே முடிஞ்சுச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஆளான கிம்பல் இவர் தான். ஓகே, இந்த கிம்பலை ஃபுல்லாக பார்ப்போமே. எப்போ எடுத்து உடச்சிடும் போலயே. ஓகே, சைடில் அமைக்கிட்டே இருக்கணும் போல. ஓகே, 120 டிகிரி வேறு ரொட்டேட் ஆகுது. இது என்ன? ஓ ரைட், இது பாருங்கள், கரெக்டாக இப்படி நிற்க வச்சுக்கலாம் இப்போ. ஓகே, கிம்பல் ரெடி. இப்போ இதை எப்படி அசம்பிள் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட கிம்பிளை அசம்பிள் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். 400 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதை நீங்கள் இப்படி ட்ரைபாடாகவும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தென் வெல் உங்களுக்கு தேவையான போது இதை இப்படி நீங்கள் மாற்றி ஜஸ்ட் இதை இப்படி டச் பண்ணி இப்படி ஒன் ஹேண்டில் கூட நீங்கள் இப்படி லிஃப்ட் பண்ணலாம். லிஃப்ட் பண்ணி நீங்கள் இப்படி அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மொபைல் அட்டாச் பண்ணி வேறு லெவலில் யூஸ் பண்ணுறதுக்காக தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பாருங்களேன். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான், எல்லாமே பிளாஸ்டிக் தான். இந்த கிம்பிள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதோட அதாவது இவ்வளோ ருபீஸ்க்கு 400 ரூபாய்க்கு இது ஒர்த்தா இல்லையாங்கிறத முக்கியமாக கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. Then well, thank you.